வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
என்னடி மது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல.
ஹேய் ஆமாடி கீர்த்தி, எங்க அப்பா இப்படி சொல்லுவாரு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவரு கோவத்துல எப்படிலாம் கத்த போறாருன்னு நினைச்சு பயந்துட்டு இருந்தேன்டி. கடைசியில <laughs> யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்காருல, எனக்கு நம்பிக்கை இருக்குடி. கண்டிப்பா எங்க அப்பா நல்ல முடிவாக தான் சொல்லுவாரு.
ஹேய் ஆமாப்பா, அங்கிள் பேசின விதத்தை வச்சு பார்த்தா அவர் ஓகே சொல்வாருன்னு தான் எனக்கும் தோணுது. <laughs> கங்க்ராட்ஸ் டி, நினைச்ச மாதிரியே நீ அருணை கல்யாணம் பண்ணிக்க போற.
இப்பதாண்டி கீர்த்தி எனக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நான் எத்தனை வருஷமா போராடினேன், அதுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
இங்க பாரு மது, இனிமேல் நீ கவலையே பட தேவையில்ல. <laughs> அருண் மாதிரி ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணிக்க போற, அப்புறம் என்ன, நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி.
ஆமா கீர்த்தி, அது எனக்குமே தெரியும். அருணுக்கு நான் ஏத்தவளா இல்லையான்றது எனக்கு தெரியல. ஆனா அருண் மாதிரி ஒருத்தன் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டி.
ஹே, என்னடி இப்படி பேசிட்டு இருக்க? அருணை வசதி உன்னை தாழ்த்தி பேசிட்டு இருக்க.
ம், காதல்ல உயர்வு தாழ்வெல்லாம் கிடையாதுடி, எல்லாமே ஒண்ணுதான். என்னோட அருண் எனக்கு ரொம்ப உசந்தவனா தெரியறான், அதனால தான் நான் அப்படி சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
ஹம், உன்னோட அருணை நீ விட்டு கொடுக்க மாட்டேன்னு எனக்கு தான் தெரியுமே. இருந்தாலும் மது, நீயுமே அருணுக்காக எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்க, உன்னையே நீ மாத்திட்டு இருக்கடி, அதை மறந்துட்டியா? யோசிச்சு பாரு, முந்திலாம் நீ எப்படி இருந்த? அப்படியே போல்டா ஒரு பையன் மாதிரி பேசிக்கிட்டு, ஒரு பையன் மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு, அப்படியே என்ன சொல்றது, <laughs> இந்த படத்துல எல்லாம் பாப்போமே மாடர்ன் கேர்ள்ஸ், அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு எப்படியெல்லாம் சுதந்திர பறவை மாதிரி பறந்துக்கிட்டு தெரிஞ்ச. ம், ஆனா அருணுக்கு இப்படி இருந்தாதான் பிடிக்குங்கிறதுக்காக அவனுக்காக நீ உன்னையே மாத்திக்கிட்டியே.
கீர்த்தி, காதல்ல விட்டு கொடுக்கறதும் அவங்களுக்காக அவங்க ஆசைப்பட்டபடி நம்ம மாறிக்கிறதும் நம்மளை நம்மளே மாத்திக்கிறதும் எல்லாமே ஒரு சந்தோஷம் தாண்டி. ம், நீயும் பாரு, நீயும் எப்பயாவது ஒருத்தரை காதலிச்சேனா நான் சொன்னதெல்லாம் உணர்வேன். நீயே யோசிச்சு பாரு, அருண் அவங்க அப்பா அம்மாவையே இழந்திருக்கான், அதுவும் எங்க அப்பாவால. அப்படி இருந்தும் அவன் என்னை ஏத்துக்கிட்டான். ம், அவன் தியாகத்துக்கு முன்னாடி நான் செஞ்சதெல்லாம் ஒரு தியாகமே கிடையாதுடி. நான் என்னை மாத்திக்கிட்டேன், அவ்வளவுதான். ஆனா அவன் ம் என்னோட காதலை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏத்துக்கிட்டானே, அதுவே அவன் செஞ்ச பெரிய தியாகம் தாண்டி.
ம், காதலன் விட்டு கொடுக்காத காதலி, காதலியை விட்டு கொடுக்காத காதலன், உங்க ஜோடி ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குடி. என் கண்ணே பற்றும் போல. <laughs> உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும். இல்ல இல்ல, உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா நிக்க வச்சு திருஷ்டி சுத்தி போடணும். <laughs>
ஏண்டி கீர்த்தி, நம்ம ஹச்சோடி எதுவும் கத்துனாரா?
கத்துனா ராவா? ஏண்டி நீ பாட்டுக்கு த்ரீ டேஸ் லீவ் சொல்லிட்டு ஒன் வீக் வராம இருந்துக்கிட்டீன்னா அந்த மனுஷன் கத்தாமல இருப்பாரு. ஏற்கனவே ருத்ர தாண்டவம் ஆடுவாரு. ம், இப்ப சொல்லவா வேணும்?
ஹே, எனக்கு அதை நினைச்சாலும் ரொம்ப பயமா இருக்குடி. அந்த ஆள் என்ன கத்து கத்த போறானோ தெரியல.
சரி விடு, பாத்துக்கலாம், நம்ம வாங்காததா.
ஏய், நம்ம வாங்காததான் என்னையும் கூட்டு சேர்க்காதடி. அந்த ஆள்கிட்ட என்னை விட அதிகமா வாங்கினது நீ தான்.
ம் சரி சரி, ரொம்ப சிரிக்காத. இப்ப என்ன, என் கூட சேர்ந்து நீயும் வாங்கி கட்ட போற, அவ்வளவுதான். விடு, உனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கனே.
என்னடி சொல்ற? அப்ப நீயும் லீவ் போட்டிருந்தியா?
<laughs> ஆமாண்டி, நீ இல்லாம எனக்கு காலேஜுக்கு போவே பிடிக்கலையா, அதனாலதான் நானும் லீவ் போட்டிருந்தேன். <laughs>
ம் சுத்தண்டி, அந்த ஆள் ஏற்கனவே அந்த கத்து கத்துவாரு, இதில் நீ வேற சேர்ந்து லீவ் போட்டிருக்கியா? போச்சு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி லீவ் போட்டோம்னு அவரே ஒரு கட்டுக்கதை கட்டிடுவாரு. ஏண்டி அந்த கோண மண்ணிட்ட எத்தனை தடவை நீ வாங்கி கட்டியிருக்க? ஏண்டி திருந்த மாட்டேங்கிற? நான் தான் வேலையா இருந்தது லீவ் போட்டேன், நீ எதுக்குடி லீவ் போட்ட?
சரி விடு விடு, அதெல்லாம் பாத்துக்கலாம். அப்புறம் மது, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்டி.
ம் கேளு.
இல்ல, உங்க அண்ணன் ராஜு எப்படி?
ம் எப்படின்னா?
இல்லடி, எப்ப பாரு பிளே பாய் மாதிரி துரு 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 துருன்னு விளையாண்டுக்கிட்டு யாருனாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரியே தெரியறாரா? அதனால நான் கூட பொறுப்பில்லாத பையன் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அவர் உனக்காக எப்படி பேசினாரு, அப்படியே ஒரு செகண்ட் நானே ஆச்சரியமா நின்னுட்டேன்னு பாத்துக்கையே.
ம் எங்க ராஜு பத்தி உனக்கு முழுசா தெரியாதுடி, அதனாலதான் இப்படிலாம் பேசிட்டு இருக்க. அவன் இப்ப துருத்துருன்னு சுத்திட்டு இருக்கதா உனக்கு தெரியுது. ஆனா ஒரு காலத்துல அவன் எப்படி இருந்தா தெரியுமா? எவ்வளவு பொறுப்பான பையனா இருப்பான் தெரியுமா? ம் எங்க அண்ணன் இவன் சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவன் அவ்வளோ பொறுப்பா இருப்பான். நான் பையன் மாதிரி நிறைய சேட்டை பண்ணிட்டு இருப்பேன். <laughs> அதை கூட நீயே பார்த்துருப்பையே. அப்படித்தான் இருந்தோம்.
என்னடி சொல்ற? அவ்வளவு பொறுப்பா இருந்தவர்னா இப்ப ஏன் இப்படி இருக்காரு?
கீர்த்தி சாரிடி, என்னால் அந்த விஷயத்தை மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா இது ராஜுவோட சீக்ரெட்ஸ், அது அவன் சொன்னாதான் நல்லா இருக்கும். நான் அவனோட சீக்ரெட்ஸை வெளியிடுறது நல்லா இருக்காதுல்ல. ம் அதுவும் இல்லாமல் அவன் அந்த விஷயத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ணவே மாட்டான். அப்படிங்கிறனால நானும் அதை பற்றி யார்கிட்டையும் ஷேர் பண்ணதில்லை. புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
ஹம் அப்படின்னா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, ஆனா நீ அதை என்கிட்ட சொல்ல யோசிக்கிற. சரிடி, எனக்கும் புரியுது. உங்க அண்ணனோட சீக்ரெட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? <laughs> பரவாயில்ல விடு. ஆனா இன்னைக்கு ஒரு அண்ணனா உங்க அண்ணன் ரொம்ப நல்லாவே பேசினாருடி. அவர் பேசின பார்த்து எனக்கு அப்படியே உடம்புல புல்லரிச்சுச்சுன்னா பாத்துக்கோயே.
என்னடி இன்னைக்கு எங்க ராஜுவை பத்தி ரொம்ப தான் புகழ்ற? ம் எப்ப பாரு எங்க அண்ணனை பத்தி குறைதானே சொல்லிட்டு இருப்ப.
அது அது வந்து ஏண்டி, அதான் நான் சொன்னேன்ல, உங்க அண்ணன் இன்னைக்கு ரொம்ப ஜென்யூனா நடந்துக்கிட்டாரு, ரொம்ப நல்லா பேசினாரு, ஒரு அண்ணனா தன்னோட கடமையை சிறப்பா செஞ்சார்ல, அதனாலதான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லப்பா.
<laughs> சரி சரி, எதுக்கு எதுக்குடி இப்படி திக்கி திக்கி பேசிட்டு இருக்க? உன்னோட ஃபேஸ்க்கு அது செட் ஆகவே இல்லை. <laughs>
எங்க?
சொல்லுமா.
என்னங்க, என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
என்னால ஒரு முடிவு தீர்க்கமா எடுக்க முடியல சாந்தா. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
ஏங்க என்னாச்சு? எதுக்கு நீங்க இவ்ளோ குழம்பி போயிருக்கீங்க? அருண் நல்ல பையங்க.
அவன் நல்ல பையன்னு எனக்கும் தெரியுமா.
அப்புறம் என்னங்க, அப்புறம் எதுக்கு தயங்குறீங்க?
ஒரு அப்பனா என்னால இந்த விஷயத்துல வேகமா முடிவெடுக்க முடியல சாந்தா. அவன் நல்ல பையன்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா யாருமே இல்லாத ஒரு பையனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குதுமா.
இன்னும் ஏங்க இப்படியே பேசிட்டு இருக்கீங்க? நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தா அவன் என்ன வெளிநாட்டுக்கா கூட்டு போப் போறான்? நம்ம கண்ணு முன்னாடி தானங்க இருக்க போறான்.
எங்க அவன் என்ன நம்ம கண்ணு முன்னாடியா இருக்க போறான்? கல்யாணம் பண்ணி நம்ம பொண்ணை பெங்களூருக்குள்ள கூட்டு போயிருவான். அப்போ நம்ம நம்ம பொண்ணை தூரமா அனுப்பிடுவோமேமா.
ஏங்க உங்களுக்கே தெரியும், உங்களாலதான் அவன் இந்த ஊரை விட்டு போய் பெங்களூர்ல போய் வேலைக்கு சேர்ந்தானே. ம், நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தா நம்ம சொன்னோம்னா இதே ஊர்ல கூட வேலைக்கு இருப்பாங்க. அவன் என்ன மாட்டேன் நான் சொல்லுவான்?
அப்படிங்கிறியா? அப்படின்னா ஏமா சாந்தா, உனக்கு முழுக்க முழுக்க அருண் மேல நம்பிக்கை இருக்கா? அவனுக்கே கட்டி கொடுத்துடலாம்னு உனக்கு தோணுதா?
இது என்னங்க கேள்வி? எனக்கு முழு சம்மதங்க. ம், வெண்ணையை கையில வச்சுக்கிட்டு எதுக்கு வெளியில தேடி அலையணும் சொல்லுங்க?
ஆனா ஒண்ணுதாம்மா சாந்தா எனக்கு புரியல. நான் பார்த்த பையன் ரொம்ப நல்ல கேரக்டர்னு சொன்னாங்க. அவங்க குடும்பம் கூட ரொம்ப நல்ல குடும்பம்னு சொன்னாங்கம்மா. அப்படி இருக்கையில என்னால நம்பவே முடியல சஞ்சய் சொல்றத.
ஏங்க நம்ம சஞ்சய் என்ன பொய்யா சொல்ல போறான்? இங்க பாருங்க, அவன் எப்பயுமே நமக்கு நல்லதுதாங்க செய்வான். அதனால எனக்கு என்னமோ சஞ்சய் சொல்றதுதான் கரெக்ட்னு தோணுது. அது நீங்க தான் ஏதோ சரியா விசாரிக்காம விட்டுருப்பீங்க. ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா?
ம் என்ன சாந்தா?
இல்ல, உங்க மனசுலயும் அருண் மேல ரொம்ப மரியாதை இருக்கு. அவன் ரொம்ப நல்ல பையன் உங்களுக்கும் தெரியுது. கிட்டத்தட்ட உங்களுக்குமே மது அவனுக்கு கொடுக்கணும் எண்ணம் இருக்கு. ஆனா ஏங்க ஏன் அதை சொல்ல மறுக்கிறீங்க?
ம் உண்மைதாம்மா சாந்தா, எனக்கும் அருணுக்கு கொடுக்கலாம்னு தான் தோணுது. இருந்தாலும் ஏதோ ஒண்ணு என்னை தடுக்குது.
இங்க பாருங்க, மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. அவன் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம கண்ணு முன்னாடியே தான் இருக்க போறான். நம்ம பொண்ணை நம்ம தினம் தினம் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்க போறோம். நீங்க கவலைப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்காதுங்க. கவலைப்படாம இருங்க.
அப்படின்னா நம்ம அருணுக்கே மதுவை கட்டி வச்சிடலாம் சொல்ற? ம்
ஆமாங்க.
ம் சரிம்மா சாந்தா, என் பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம். சரி, ராஜுவும் அப்படிதான் சொல்றான், நீயும் அப்படிதான் சொல்ற. ம் உங்களுக்காவது இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன். <laughs> போதுமா?
ஏங்க நெசமா வாங்க சொல்றீங்க? ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த விஷயத்தை முத மது கிட்ட சொல்லணும், அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. <laughs> சரிங்க, நான் போய் பிள்ளைங்க கிட்ட சொல்றேன். ம்?
இல்ல சாந்தா வேண்டாம்.
ஏங்க எதுக்கு சொல்லக்கூடாது?
இல்லாம சாந்தா, இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்ல வேணாம், நாளைக்கு பொறுமையா சொல்லிக்கலாம். ம், நீ ஒரு ரூமுக்கு போ.
எதுக்குங்க? ஏன் நீங்க சம்மதம் சொல்லிட்டீங்கன்னு தெரிஞ்ச பிள்ளைங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? அப்படி இருக்கையில எதுக்கு நாளைக்கு சொல்லணுங்கிறீங்க? இது நல்ல விஷயம் தானே, இப்பயே நம்ம சொல்லிடுவோங்க.
நான் தான் சொல்றேன்ல சாந்தா, சரின்னு சம்மதம் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? அதை அவங்க கிட்ட நாளைக்கு சொல்லுவோம், இன்னைக்கே நான் சொல்ல வேணாம். போ, நீ ஒரு ரூமுக்கு போ.
அதாங்க ஏன் கேக்குறேன்.
எனக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கு சாந்தா, அதெல்லாம் கிளியர் பண்ணணும். அது வரைக்கும் அவங்க கிட்ட சொல்ல வேணாம், புரியுதா? நீ போ, இதுக்கு மேல என்ன துருவி துருவி கேள்வி கேட்காத.
ம், இந்த மனுஷன் எதுக்கு தான் சந்தேகப்படுவாருன்னு தெரியல. எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம். இவரை திருத்தவே முடியாது.
டேய் என்னடா பேசுவோன்னு கூட்டு வந்து இப்படி சரக்கு பாட்டில் வாங்கி வச்சிருக்கீங்க? எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அம்பிட்டு தான் டின்னு கட்டிடுவாங்க பாத்துக்கோங்க. டேய் உத்தம புத்திரா, ரொம்ப சீன் போடாதடா. ஏண்டா மச்சான், சோகம் வந்தா நீ பாட்டில் பாட்டிலா வாங்கி அடிப்ப, அது தப்பு இல்ல. நாங்க சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்றதுக்கு பாட்டில் வாங்க கூடாதா? அப்படி கேளுடா மச்சான். டேய் ரொம்ப ஓவரா பேசாதீங்கடா, அவன் கேட்கறதும் கரெக்ட் தானே. அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான். டேய் ஏன்டா இப்படி பயந்து சாகுறீங்க? நான் வரையில செக் பண்ணிட்டு தான் வந்தேன். அம்மா அப்பா அதே தூங்கிட்டாங்க. என்ன இந்த இந்து தான் ரூம்குள்ளேயே நடமாடிட்டு தெரிஞ்சா, அவ என்ன பண்றான்னு தான் தெரியல. மத்தபடி நம்ம பயப்பட தேவையில்லடா. சரி பேசிக்கிட்டே இருக்காம ஊத்துங்கடா. ஏன்டா வாங்கிட்டு வந்திருக்கிறது கூலிங் பியர், அதை எதுக்குடா இப்படி ஐஸ் கட்டியை போட்டு கொண்டு வந்திருக்க? டேய் மச்சான் உனக்கு தெரியாது, இந்த உன்னை மாதிரி ஆளுகள்லாம் இருக்காங்க பாரு, அவங்க அட்வைஸ் பண்றீங்க பேர்ல ரொம்ப நேரத்தை இழுத்துருவீங்கடா, அப்புறம் அதுல இருக்க கூலிங் ஃபுல்லா போயிடும். அதனாலதான் <laughs> இது என்னோட மாஸ்டர் ஐடியா. எப்படி? ஓ, இது உங்க மாஸ்டர் ஐடியா. ம் டேய் அவன் மாஸ்டர் பிளானுங்கிறதாண்டா அப்படி சொல்லிட்டு இருக்கான். தண்ணி அடிச்சுட்டு தான் உளருவாங்கன்னு பார்த்தா தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடியே உளறிக்கிட்டு இருக்கான் அவன். டேய் ஊத்துங்கடா, இன்னும் எவ்வளவு நேரம் தான் பேசிட்டே இருக்க போறீங்க? டேய் என்னமோ பண்ணி தொலைங்க, குடிங்க கூத்தடிங்க என்னமோ பண்ணுங்க, ஆனா எனக்கு வேணாம்ப்பா. ஏ ஆமாடா எனக்கும் வேணாம், மது பார்த்தா அப்படித்தான், ம் நானும் குடிக்க மாட்டேப்பா. டேய் கிரீஷ் பாருடா, இவனுங்க ரெண்டு பேரும் என்னமா நடிக்கிறானுங்கன்னு. ம் என்னமோ இப்பதான் பியர் பாட்டில முத தடவை பாக்குற மாதிரி நடிக்கிறானுங்க பாரு. டேய் அப்படி இல்லடா, வீட்டுல இந்து வேற இருக்கா, இந்த நேரத்துல இதெல்லாம் தப்புடா. எனக்கு என்னமோ இது சரியா படல, அதனால எனக்கு வேணாம். குடிக்கிறதா இருந்தா நீங்க வேணா குடிங்க. டேய் என்னடா நான் மாட்டேன் நீ மாட்டேன்னு எல்லாரும் உத்தமனுங்க கணட்டா சீன் போட்டுட்டு இருக்கீங்க. டேய் அருண் எனக்கு தெரியாது, எல்லாரும் தான் குடிக்கிறோம். பாத்தீங்களா எத்தனை பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு? நாங்க ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கா இம்புட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒழுக்கமா குடிங்க, இல்ல என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது. டேய் மச்சான் சொல்றது புரிஞ்சுக்கடா, மது எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாடா. அவ மட்டும் கண்டுபிடிச்சா என்ன உட்கார வச்சு கிளாஸ் எடுப்பாடா. ஆளை விடுங்கடா சாமி. டேய் நீ என்னடா என் தங்கச்சியை பார்த்து நான் கூட இவ்வளவு பயந்தது இல்ல, நீ இம்புட்டு பயந்துட்டு இருக்க.
டேய் விடுடா, அவளுக்கு தெரியாம நாங்க பாத்துக்கிறோம். இப்போ ஊத்துங்க, நாலு பேரும் நீ குடிச்சே ஆகணும். இல்ல எனக்கு சரியான கோவம் வந்துரும். ஆமா ஆமா, இவனுக்கு வந்துரும். டேய் தொட நடுங்கி பயலே, மதுவை பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பேசுவியா? ம், மதுக்கு வேணா கால் பண்றேன், பேசுறியாடா? சொல்லு. டேய் இந்த நேரம் எதுக்குடா அந்த ராட்சசியை பத்தி பேசிட்டு இருக்க? அவ மட்டும் வந்தா பத்திரகாளி மாதிரி தாண்டவம் ஆடிடுவா. நான் என்ன சொல்றேன்னா அவளுக்கு தெரியாம பாத்துக்கோண்டா, பயப்படாம இருங்கடா. ஏன்டா இப்படி பயப்படுறீங்க? ஆமா, அத பயம் இல்லாதவன் சொல்றான்டா, கேட்டுக்கோங்க. டேய் நிறுத்துங்கடா வள வளன்னு பேசிக்கிட்டு. இப்ப நான் ஊத்தி கொடுப்பேன், எல்லாரும் குடிக்கிறீங்க, அதான். ஆமா அதான் ஃபைனல். மச்சான் முழுசா முடிக்காம விட்டான். டேய் என்னை அசிங்கப்படுத்த வேற எவனும் தேவையில்லடா, நீயே போதும். சரி விடு மச்சான், இதெல்லாம் சகஜம் அப்பா. சரி சரி ஊத்துவோம். சியாஸ்டா மச்சான். டேய் சஞ்சய், நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைச்சேன்டா. என்ன? ஆமா, எங்க அப்பா பார்த்து வச்ச பையனை பத்தி எனக்கே தெரியாது, நீ எப்படி அவங்க ஃபேமிலி பத்தி விசாரிச்ச? அதெல்லாம் யாரு விசாரிச்சா? டேய் என்னடா சொல்ற? டேய் மச்சான், நீ எதுக்குடா இப்ப டென்ஷன் ஆகுற? மாமா தான் பொண்ணை உனக்கு கட்டி தரேன்னு சொல்லிட்டாரே, நீ டென்ஷன் ஆகாம இருடா. டேய் எங்க அப்பா எங்கடா கட்டி தரேன்னு சொன்னாரு? டேய் அவர் யோசிச்சு சொல்றேன்னு சொன்னாலே கிட்டத்தட்ட சரின்னு சொன்ன மாதிரி தான்டா. நீங்க வேணா பாருங்க, இந்த கல்யாணத்துக்கு நாளைக்கு அவரே ஓகே சொல்றாரா இல்லையான்னு பாருங்க. டேய் சஞ்சய், உனக்கு இப்ப என்னதான்டா பிரச்சனை? டேய் அந்த மாப்பிள்ளையோட ஃபேமிலி ரொம்ப மோசமான ஃபேமிலி, நீ தானடா என்கிட்ட சொன்ன. ஆமா. ஏய் என்ன நீ ரொம்ப குழப்பறடா, அந்த பையனை பத்தியே விசாரிக்கணும்னு சொல்ற, அப்புறம் எப்படிடா அவங்க ஃபேமிலி மோசமான ஃபேமிலின்னு உனக்கு தெரியும்? சில் மச்சான் சில். அந்த ஃபேமிலி மோசமானதுன்னு சொன்ன போய் தானே எங்க மாமா கொஞ்சம் திங்க் பண்ண ஆரம்பிச்சாரு. அதனாலதான் அந்த டைமிங்ல அந்த மாதிரி ஒரு விஷயத்த எடுத்து விட்டேன். ஏய் அப்ப அந்த ஃபேமிலி பத்தி நீ விசாரிக்கலையா? டேய் அந்த ஃபேமிலி பத்தி விசாரிக்கலன்னு இல்ல, அந்த ஃபேமிலியே யாருன்னு எனக்கு தெரியாது. ம் கிழிஞ்சது போ. டேய் மச்சான் அருணு, உன் வாழ்க்கை கேள்விக்குறிதான்டா. டேய் சஞ்சய் என்னடா பண்ணிட்ட? உன்னை நம்பி நானும் பேசிட்டேனே, இப்ப அந்த ஆளு என்ன நினைப்பாரு? நம்ம திட்டம் போட்டு பொய் சொன்னோம்னு நினைப்பாரா? அந்த ஆளுக்கு எப்படியாச்சும் உண்மை தெரிஞ்சு போயிடும். ஷோ இப்ப என்னடா பண்றது? டேய் மச்சான் பதட்டப்படாம இருடா. அந்த ஃபேமிலி யாருன்னு சஞ்சய்க்கு தான் தெரியாது, எனக்கு தெரியும்டா. ஏய் என்னடா ஆளாளுக்கு ட்விஸ்ட் வைக்கிறீங்க? என்னன்னு சொல்லி தொலைங்களேன்டா, எனக்கு உண்மை தெரிஞ்சுக்கலைன்னா தலை வெடிச்சு போயிரும். டேய் குழப்பிக்காதீங்கடா. அந்த ஃபேமிலி மெம்பர் யாருன்னு சஞ்சய்க்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த ஃபேமிலி ஒன்றும் மோசமானவங்க கிடையாதுடா. இந்த ஊர்லயே கொஞ்சம் நல்ல பேர் உள்ள குடும்பம் தான். ஆனா என்ன செய்ய, நம்ம தேவைக்காக அவங்கள கொஞ்சம் கெட்ட ஃபேமிலி ஆக்கிட்டோம், அவ்வளவுதான். என்னடா மச்சான்?
Correct correct. ஏண்டா இவன் கொஞ்சோண்டு தானடா குடிச்சிருக்கான், ஏதோ முழுசா குடிச்சு மட்டையான வெங்கடா பேசிட்டு இருக்கான். டேய் அவன் எப்பயுமே அப்படிதான்டா, பழக்கம் இல்லாத குடிச்சா அப்படிதான் நடந்துக்குவான். டேய் அதை விடுங்கடா. டேய் கிரிஷ், என்னடா சொல்ற? என்ன பண்ணி வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? டேய் மச்சான், நீ ஃபீல் பண்ணவே தேவையில்லடா. நான் அந்த ஃபேமிலி கிட்ட பேசிட்டேன். அவங்க தான் உங்க கதையெல்லாம் கேட்டுட்டு பரவாயில்ல, எங்க பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல, நீங்க இப்படியே சொல்லிருங்கன்னு அவங்க தான் எனக்கு ஐடியாவே கொடுத்தாங்கடா. ம் அப்படி ஒரு நல்ல ஃபேமிலி தெரியுமா? எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சுடா, உலகத்துல இப்படியும் கூட கொஞ்சம் நல்ல பேர் இருக்காங்கன்னு. டேய் சஞ்சய், what a கிரியேட்டிவிட்டிடா, உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஆசம். ஆனாடா உன்னோட டைலாக்லாம் கேட்டு ஹைப் ஆகி நானும் ஒரு சில டைலாக்லாம் பக்கம் பக்கமா எடுத்து விட்டேன் பாரு. அதை நினைச்சா எனக்கு இப்ப சிரிப்பா வருதுடா. டேய் இது எந்த அளவுக்குடா கை கொடுக்கும்? எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா தான்டா இருக்கு. டேய் மச்சான், ஃப்ரீயா விடுடா. இதுக்கு தான் உன்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னேன். இந்த லூசு பையன் குடிச்சிட்டு வளரிட்டான். டேய் யார பாத்துடா குடிகார பையன் சொல்லிட்டு இருக்க? நானாடா குடிக்கிறேன்னு சொன்னேன், நீங்களா தானடா ஊத்தி கொடுத்தீங்க. அச்சோ, இவனை முத வாயை மூடுங்கடா, எப்படி கத்துறான் பாரு. ஐயோ, கீழே இருந்து இந்து வந்தாலும் வந்துருவா. டேய் சஞ்சய், நீ ஒன்னும் பேச வேணாம்டா, அமைதியா மட்டும் இரு.
ஹம், தூக்கமே வரமாட்டேங்குதே, என்ன செய்யறது? நானும் எவ்வளோ நேரம் தான் அந்த செல்லையே நோண்டிக்கிட்டு இருக்குது. செல்லை பார்த்து பார்த்து தலை தான் வலிக்குது. பேசாம டெரஸ்க்கு போய் நடந்து பார்ப்போமா? இல்லை வேணாம், அங்கே போனால் இருட்டாக இருக்கும், நமக்கும் கொஞ்சம் பயம். ம் பேசாம ரூம்குள்ளேயே நடப்போம்.
டேய் மச்சான், மதுவோட அப்பா இன்னும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே இல்லடா. ஆனா இங்கிட்ட ஒரு ஓரத்துல அந்த ஆள் ஒத்துக்குவாருங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் இருந்துச்சு. ஆனா அந்த சின்ன சந்தோஷத்தை கூட இன்னைக்கு தீய வச்சு கொளுத்தி விட்டீங்கடா நீங்க. டேய் யாரா இவன், புலம்பாம இருக்க சொல்டா. இங்க பாரு மச்சான், உன்னை இந்துவோட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, இந்த சஞ்சயோட பொறுப்புடா. இந்த சஞ்சய் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரனா மாறிடுவேன், தெரியும்ல? டேய் இவனுக்கு ரொம்ப ஓவர் ஆயிருச்சுடா. உன்னை இந்துவோட சேர்த்து வைப்பானாடா. எப்படிலாம் டைலாக் பேசுறான் பாருடா இவன். ஆமால்ல, இந்து என்னோட ஆளாச்சே. சரி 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 சாரிடா மச்சான், டங்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிருச்சு. உன்னை மதுவோட சேர்த்து வைப்பேன்டா. அட என்னையா? ம் டேய் இவன் எதுக்குடா கூப்பிட்டு வந்தீங்க? குடிக்கிறதுக்கு உண்டான மரியாதையே போச்சுடா இவனால. யாராலடா? ம் எங்க தாத்தாவால. யாரு உன் தாத்தாவா? டேய் அவர் எப்படா இங்க வந்தாரு? எங்க ஆளைய காணுமே.
இது என்ன சஞ்சயோட குரல் மாதிரி இருக்கு? எதுக்கு இந்த நேரத்தில் இப்படி கத்திட்டு இருக்கான்? ம் அவனோட வாய்ஸே சரியில்லையே. டெரஸ்ல இருந்து சத்தம் வருது, அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கான்? ம் போய் பார்ப்போம்.
டேய் சஞ்சய், கொத்தாதடா, அமைதியாரு. அம்மாக்கு கேட்டுச்சு அவ்வளவுதான், நீயும் தொலைஞ்ச நாங்களும் தொலைஞ்சோம். ஆ சவுண்ட் விடக்கூடாது, அமைதியா இருக்கணும். யாரா இவன்? டேய், யாரோ வர்ற மாதிரி சவுண்ட் கேக்குதேடா. டேய், எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வைங்கடா. இடுங்க இடுங்க.
ஏய், எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் சஞ்சய் மட்டும் இருப்பான்னு நினைச்சு வந்தா நாலு பேர் இங்க இருக்கீங்க. என்ன நடக்குதுங்க?
அது ஒண்ணும் இல்லை இந்து, சும்மா குரூப் ஸ்டடிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அட லூசு பயலே, குரூப் ஸ்டடிஸ் பண்றதுக்கு நம்ம என்ன பிளஸ் டூ ஓட படிச்சுட்டு இருக்கோம்?
என்ன குரூப் ஸ்டடிஸா?
அது ஒண்ணும் இல்லை இந்து, குரூப் ஐயோ என்ன சொல்றது, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். அதைத்தான் லூசு பையன் குரூப் ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டான். வேற ஒன்றும் இல்லை, அவனுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் ப்ராப்ளம். ஆ
ஓ அப்படியா?
அச்சோ, இவன் என்ன மோப்ப நாய் மாதிரி மோந்து பாக்குறான். டேய் அருண், அவ பக்கம் தலையை திருப்பி கூட பாத்துறாதடா, அப்புறம் கண்டுபிடிச்சு விடுவான்.
ம், இங்க ஏதோ ஒரு கெட்ட ஸ்மெல் அடிக்குதே. சீ, குடல புரட்டிக்கிட்டு வருது. ம், ஏய் கிரேஷ், ஒழுக்கமா சொல்லு, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இங்க?
ஏய், நாங்க என்ன வேணா பண்ணுவோம்டி. இப்ப அழகா வாயை மூடிட்டு இருப்பா. உன்னாலதான் இப்ப அவ மேல வரைக்கும் ஏறி வந்திருக்கா. இனி எங்க மேல ஏறி தாண்டவாட விட்டுறாதடா. ம், ப்ளீஸ் உன் வாயை மட்டும் கொஞ்ச நேரம் திறக்காம மூடி வச்சிரு.
டேய், என்ன உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க?
அதான் சொன்னமே இந்து, குரூப் டாக்கிங். ஆ குரூப் டாக்கிங். அதனால நீ கீழே போ, நாங்க பேசிட்டு அப்புறமா வரோம்.
ஏய், எனக்கு ரூம்ல தூக்கமே வர மாட்டேங்குதுப்பா. பேசாம நானும் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கவா?
டேய் மச்சான், அவளும் கம்பெனி கொடுக்கறான்டா. அவளுக்கு ஒரு பாட்டில் எடுத்து வைப்போமா? ஏய், வாயை மூடிட்டு அமைதியா இருந்துரு. அந்த அன்னைக்கு ஒன்னு எட்டி விட்டேன், அங்கிட்டு போய் விழுந்துருவ.
ஏய் ஆமா, அது என்ன நடுவுல ஒரு டேபிள் மாதிரி போட்டிருக்கீங்க? அது என்னது? பார்க்க டேபிள் மாதிரி இல்லையே, ஏதோ ரவுண்ட் ரவுண்டா ஹோல் இருக்கு. ஆமா, எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் கிரீஷ், உன் தங்கச்சி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுடா. டேபிள்ல எதுக்கு ஓட்டை இருக்குன்னு கேக்குறாடா. சொல்லு, பீர் பாட்டில் வைக்கிறதுக்குன்னு. டேய், நீ இன்னைக்கு உத வாங்காம வீட்டுக்கு போக மாட்ட போல. ஏய் இந்து, அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா வெட்டியா கிடந்துச்சு கீழே. ஆஹ் யாராவது கால் வைக்கணும்னா வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு இதை தூக்கி இங்க போட்டிருக்கோம். வேற ஒண்ணும் இல்ல. நீ போயேன், நீ போய் தூங்கு. நாங்க இப்ப இப்ப கீழே வந்துருவோம்.
ஏன் கிரிஷ், என்ன இன்னும் சின்ன குழந்தை நினைச்சியா? ம், இங்க அடிக்கிற ஸ்மெல்லுக்கும் இந்த டேபிளுக்கும் எதுவும் கனெக்ஷன் இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
அது வந்து இந்து.
பேசாத கிரிஷ், இது என்ன பழக்கம்? ம், நாலு பேரும் சேர்ந்து ஒத்தமா உட்காந்து, ச்சே, அத்தைக்கு தெரிஞ்சா எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்கன்னு தெரியுமா?
ம், இவனுங்க பூரா வாயை மூடி அமைதியா உட்காந்துருக்காங்க. இவ என்னதான் டார்கெட் பண்ணி கேள்வி கேட்கறா. அடு இந்து, சாரிம்மா, தெரியாம பண்ணிட்டோம். எல்லாரும் நிதானமா தான் இருக்கும் பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மாவுக்கு தெரியிற அளவுக்கு இங்க ஒன்றும் நடக்கல. ஸோ இப்பயும் நாங்கள் கீழே இறங்கி வந்துடும். ம், நீ போ. ம், ஆமா, நாங்கெல்லாம் நிதானமா தான் இருக்கோம். டேய் போச்சு, என் காலை வாடுறதுக்குனே கூட இருக்கானுங்களே.
சஞ்சய், என்னாச்சு சஞ்சய்? ம், இங்க பாருங்க, எல்லாரும் போங்க.
இந்து, ஒன்றும் இல்லை, நான் அவனை எழுப்பி கூட்டு வரேன், நீ போ இந்து.
ம், ஒண்ணு வேணாம், நானே கூட்டு போய்க்கிறேன். நீங்களும் முத கிளம்புங்க.
ம், இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட உட்காரக்கூடாது. உட்காந்தோம் இந்து நம்ம பக்கம் திரும்பிடுவான். விட்றா ஜூட்.
ஹே சஞ்சய், எந்திரி. ம், எதுக்கு இப்படி குடிக்கிற? உனக்கு தான் இது சேரல இல்ல?
ஏய், யார் சொன்னது? இங்க பாரு, எதுக்கு என்ன தள்ளுற? தள்ளாத.
ம், நான் உன்னை தள்ளுறேனா? நீ தான் என்ன தள்ளிட்டு இருக்க. ம், ஒரு ரூம்க்கு வந்தாச்சு. நீ படுத்து ரெஸ்ட் எடு, நான் போய் உனக்கு மோர் கொண்டு வரேன். அப்பதான் உனக்கு தெரியும்.
ஆ, எனக்கு தலை ரொம்ப வலிக்குதே.
ம், இதெல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். போரு, நான் போய் மோர் கொண்டு வரேன். முதல்ல இந்த ஷர்ட்டை மாத்து. இந்தா.
ஏய், என்ன தள்ளாத சொல்றேன்ல. தள்ளாத.
ம், பாவம் சின்ன பிள்ளை பாரு, உன்னை தள்ளுறேன் நான். ம், ஒழுங்கா போடு. சரி, நான் போய் உனக்கு மோர் கொண்டு வரேன். ஹே ஹே சஞ்சய், என்ன பண்ற?
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி நகருது.
சஞ்சய், என்ன பண்ற?
ம், பார்த்தா தெரியலையா? என்னோட பொண்டாட்டிய ரசிச்சிட்டு இருக்கேன். ம்,
என்ன சொன்ன?
என்னோட பொண்டாட்டிய ரசிச்சிட்டு இருக்கேன்னு சொன்னேன், போதுமா?